பறவைகளோட சத்தத்தோட இங்கே பாருங்க, பவளமல்லி எப்படி பூத்து அப்படியே கீழே விழுந்து கிடக்குது. பார்க்குறக்கே அழகாக இருக்குது. இந்த மரத்தில் தான் குருவிகள்லாம் ஒரே சத்தமாக இருக்குது. என்ன பேச்சுன்னு தெரியல, ஒரே சத்தம். இது வந்து மகிழம்பூ மரம். இதுலேயும் எக்கச்சக்கமாக பூத்து இருக்குது. பழமும் பழுத்து கீழே விழுந்துருக்குது. இந்த பூக்களை பார்க்குறதுக்கு தான் ரொம்ப அழகாக இருக்குது. பவளமல்லி பூக்கள் குருவிகள் சத்தத்தோடு இந்த பூ பூக்களை பார்க்குற போது ரொம்ப மனசுக்கு இதமாக இருக்குது. அழகான பவளமல்லிப்பூ, குருவிகளோட சிட்டுக்குருவிகள் சத்தம் இனிமையாக இருக்குது.